Hello friends, welcome to our channel Mrs Sri. இன்றைக்கி எல்லோரும் பார்த்திங்கன்னா வந்து சஷ்டி விரதம் முடிச்சிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து சூரசம்ஹாரம் பார்த்துட்டு இன்றைக்கி விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. எல்லோரும் 5 நாள் விரதம் இருந்துட்டு 6வது நாள் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க வெற்றிகரமாக. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே என்னோடய வாழ்த்துக்கள். அந்த முருகன் நீங்கள் கேட்ட எல்லா விரதத்தையும் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வந்து 7 நாள் வந்து விரதம் இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு நாளைக்கு திருக்கல்யாணம் பார்த்துட்டு விரதத்தை முடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி 7வது நாள் விரதம் முடிக்கிறவங்க எப்படி விரதம் முடிக்கணும், திருக்கல்யாணம் பார்த்துட்டு எப்படி விரதம் முடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் கிளியராக பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் 6 நாள் விரதம் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு இன்றைக்கி நீங்கள் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. இல்லை ஒரு சிலர் வந்து சூரசம்ஹாரம் அன்னைக்கு விரதம் இருந்துட்டு அடுத்த நாளும் கண்டினியூ பண்ணி திருக்கல்யாணத்தை பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கவங்களும் வந்து இந்த வீடியோவில் சொல்கிற ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இன்றைக்கி வந்து சூரசம்ஹாரம் பார்த்துருப்பீங்களா? ஸோ வந்து சூரசம்ஹாரம் பார்த்து முடிச்சோடனே வீடெல்லாம் வந்து நீங்கள் வந்து தொடச்சிருப்பீங்க. ஒரு வேளை நீங்கள் வீடு தொடச்சி க்ளீன் பண்ணலன்னா கண்டிப்பாக வந்து ஒன்று இன்றைக்கி நைட்டோ இல்லை வந்து நாளைக்கு மார்னிங்கோ வந்து வீடு தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி திருக்கல்யாணம் பார்க்கணும். நீங்கள் பக்கத்தில் இருக்கிற எல்லா முருகன் கோயிலையும் வந்து திருக்கல்யாணம் நடக்கும். ஸோ அப்போ வந்து உங்களோட திருக்கல்யாணம் பக்கத்தில் எங்கே நடக்குதோ அங்கே போய் முருகனோட திருக்கல்யாணத்தை பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து நீங்கள் வந்து விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். ஒரு சிலருக்கு இருக்கிற டவுட் வந்து இப்போ எப்படின்னா, நான் சமைச்சு வச்சுட்டு போய் திருக்கல்யாணம் பார்க்கலாமா, இல்லை வந்து நான் பார்த்துட்டு வந்து தான் சமைக்கணுமா அப்படிங்கிறது பெரிய டவுட்டாகவே இருக்கும். ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம், சமைச்சு வச்சுட்டு அப்புறம் நீங்கள் போய் திருக்கல்யாணம் பார்த்துட்டு வந்து உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஒரு சிலர் வந்து இல்லை நான் 6 நாளும் இருந்துட்டேன், 7வது நாள் எனக்கு செய்யறதுக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, ஸோ கோயிலில் கொடுக்குற சாப்பாடை வச்சு நான் என்னோடய விரதத்தை கம்ப்ளீட் பண்ணலான்னா தாராளமாக நீங்கள் கம்ப்ளீட் பண்ணலாம். ரொம்ப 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 நல்லது. ஸோ நீங்கள் வந்து 6 நாள் விரதம் இருந்துட்டு 7வது நாள் திருக்கல்யாணம் பார்த்துட்டு அங்கேயே வந்து உங்களுக்கு வந்து திருக்கல்யாணம் முடிஞ்சுட்டே வந்து நல்லா வந்து சாப்பாடு போடுவாங்க. ஸோ வந்து அந்த சாப்பாட்டை வந்து நீங்கள் சாப்பிட்லாம். நீங்கள் வந்து ஒரு வேளை காப்பு கட்டியிருக்கீங்க, காப்பு கட்டி நீங்கள் வந்து விரதம் இருந்திருக்கீங்கன்னா நீங்கள் போய் சாமியை கும்பிட்டுட்டு உங்களுடைய கோயிலுக்கு போகிறீங்க, திருக்கல்யாணம் பார்க்குறீங்க, பார்த்து முடிச்சுட்டு கோயிலே வந்து உங்களுக்கு காப்பை அவுத்துருவாங்க. ஸோ அவுத்துட்டு நீங்கள் வெளியே வரும்போதே உங்களுக்கு வந்து தண்டு விரதத்தை முடிக்கிறதுக்கு வந்து வாழைத்தண்டு, அந்த ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் தயிரில் போட்டு ஊற வச்சு ஒரு ஒரு பிரசாதமாக கொடுப்பாங்க. நீங்கள் அந்த பிரசாதத்தை வாங்கி ஃபஸ்ட்டு சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்து சமைச்சு வச்சது, அதாவது வந்து நீங்கள் இப்போ வந்து திருக்கல்யாணம் முடிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு கல்யாணத்து விருந்து எப்படி சமைப்பீங்க அந்த மாதிரி சமைக்கணும். சாப்பாடு, சாம்பார், ரசம், காய், பொரியல், அப்புறம் ஒரு ஸ்வீட்டு, பால் பாயாசம், இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு, வடை இதெல்லாம் செஞ்சு முருகனுக்கு படைச்சிட்டு அந்த படைச்ச சாப்பாடை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு கோயிலே வந்துட்டு அன்னதானம் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களோட விரதத்தை முடிச்சுட்டு நீங்கள் கோயிலில் கொடுக்குற அன்னதானத்தை சாப்பிட்டுட்டு கூட உங்கள் விரதத்தை முடிக்கலாம். அதில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஒரு சிலர் கேட்பாங்க, அவங்க அன்னதானம் கொடுக்குறாங்க, ஸோ நாம் விரதம் இருக்கிறோம், ஸோ அன்னதான சாப்பாடை சாப்பிட்டோம்னா நாம் கேட்டுக்கிட்ட வரமோ நம்மளோட புண்ணியமோ அவங்களுக்கு போயிடும் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் நினைப்பாங்க. அப்படியெல்லாம் இல்லவே இல்லைங்க. அன்னதானம் போடுறது அது அவங்களோட புண்ணியம், அந்த புண்ணியம் அவங்களுக்கு போகும். நீங்கள் இருக்கிற இந்த 6 நாள் என்ன வேண்டிக்கிட்டு விரதம் இருந்தீங்களோ அந்த வேண்டுதல் அது உங்களோட வேண்டுதல். நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க, ஸோ அதுக்குண்டான பலன் அந்த முருகன் உங்களுக்கு தான் கொடுப்பாரு. ஸோ நீங்கள் அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. கோயில் அன்னதானம் கொடுக்குறாங்க, அதை நான் சாப்பிட்லான்னா தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம். அதை சாப்பிட்டு கூட நீங்கள் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி காப்பு கட்டியிருந்தீங்கன்னா கோயிலில் போய் நீங்கள் காப்பு கட்டிக்கலாம். இல்லை நான் கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வீட்டிலேயே வந்து சாப்பாடெல்லாம் சமைச்சு வச்சுட்டு திருக்கல்யாணம் டிவியில் பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய காப்பை வந்து கழட்டிட்டு அந்த காப்பை வந்து கயிறும் மஞ்சள் கட்டையும் வச்சு காப்பு கட்டியிருப்பீங்க. ஸோ அந்த காப்பை வந்து யாரும் கால்படாத இடத்துல கொண்டு போய் நீங்கள் போட்டு அதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு சிலர் வந்து கலசம் வச்சு பூஜை பண்ணியிருப்பீங்க. அந்த கலசம் வச்சு பூஜை பண்ணவங்க தேங்காய் இருக்கும். ஸோ அந்த தேங்காயை எடுத்துகிட்டு ஒரு நெக்ஸ்ட் ஒரு 2 to 3 டேஸ்க்கு நீங்கள் எந்த ஒரு நான்வெஜ்ஜும் வீட்டில் புழங்கக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நான்வெஜ் செய்யாமல் அந்த தேங்காயை வச்சு ஏதாவது ஸ்வீட் செஞ்சு, ஸ்வீட் பால் பாயாசம், பாயாசத்துக்காகவோ இல்லை வந்து ஏதாவது ஒரு ஸ்வீட்டில் அந்த தேங்காயை போட்டு நீங்கள் வந்து அந்த ஸ்வீட் செஞ்சு நீங்கள் அதை சாப்பிட்லாம். அதில் இருக்க வந்து தண்ணி வந்து ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக வந்து நீங்கள் அதை தெளிச்சிக்கலாம். அதில் ஒரு எலுமிச்சம்பழம் போட்டிருப்பீங்க. அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் வந்து கால்படாத இடத்துல போட்டுறணும். அதில் மாவழி இருக்கும், அதுவும் காஞ்சிரும், அதுவும் கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஸோ வந்து அந்த எலுமிச்சம்பழம், மாவிலை, தண்ணி இதெல்லாமே வந்து ஒரு வேப்ப மரத்துக்கடியிலையோ இல்லை உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க மரத்துக்கடியிலையோ இல்லை கால்படாத இடத்துலையோ கொண்டு போய் அந்த மாவிலை, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் போட்டுட்டு அது மீதி இருக்க தண்ணியை அங்கேயே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சாமிக்கு சஷ்டி கோலம் போட்டுட்டு 6 விளக்கு ஏற்றி நீங்கள் சாமிக்கு பூ போட்டு கந்த சஷ்டி கவசம் என்ன உங்களுக்கு பாடல் பாட விருப்பமோ அந்த பாடல்களெல்லாம் பாடி உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து அந்த விரதம் வைக்கிறதுல விரதம் நீங்கள் வீட்டிலே வச்சு முடிக்கிறீங்க அப்படின்னா காலையிலேயும் வந்து ஒரு வாழைத்தண்டை வந்து ஒரு தயிரில், ரொம்ப சிம்பிளாங்க, ஒரு வாழைத்தண்டு கிடச்சிதுன்னா அந்த வந்து தயிரில் போட்டு நீங்கள் காலையிலேயே ஊற வச்சுருங்க. ஸோ அதை வந்து நீங்கள் உங்களோட இலையில நீங்கள் படைச்சி அதை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டுட்டு மற்ற பொருட்களெல்லாம் நீங்கள் சாப்பிட ஆரம்பிக்கலாம். இல்லை எனக்கு இதுதான் வந்து தண்டு விரதத்தோடு கம்ப்ளீட் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வாழைத்தண்டை போட்டு நீங்கள் வந்து தயிர் இது பண்ணலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து உப்பில்லாத ஒரு தயிர் சாதம் செஞ்சு அதை வந்து முருகனுக்கு படைச்சிட்டு அந்த தயிர் சாதத்தை எடுத்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அந்த தயிர் சாதத்தை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மற்ற ஸ்வீட்டு, நீங்கள் எப்படி சாம்பார் ரசமெல்லாம் வச்சுருக்கீங்களவா அந்த சாப்பாடெல்லாம் நீங்கள் ஆஸ் யூஸ்வல் எப்போ போல் சாப்பிட்டு உங்கள் விரதத்தை கம்ப்ளீட் பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரி தான் நீங்கள் விரதத்தை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு யாருக்கு தேவைப்படுதோ உங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம மிஸ்ஸஸ் சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you, bye.